இப்ப வந்துட்டு டெல்லியில வந்துட்டு காற்று மாசு ரொம்பவே அதிகமா இருக்கு. அதே மாரி இப்ப சென்னையிலயும் வந்துட்டு காற்று மாசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம மக்கள் இப்ப வந்துட்டு அதிகமா கூட்ட நெரிசலா இருக்கிற இடத்துல இருக்கிறாங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசல் தான் மக்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? இந்த மாதிரி காற்று மாசடையறதுக்கு என்ன தீர்வு இருக்கும் சார்?
டெல்லியில் இது வரைக்கும் இல்லாத பொல்யூஷன் அதிகமாகும். அதுவும் இந்த பனி சரத்தில். ரெண்டாவது சென்னையில் ரொம்ப அதிகமாகின்னு வருது. இதுக்கு மெயினான காரணம் நமக்கு மரங்கள். நிறைய மரச்செடிகள் வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் வேணும். நிறைய மரக்கன்றுகள் நடுறது பார்க்கும். இப்போ நிறைய பேர் மரக்கன்றுகள் நடுறதுக்கான ஒரு பெரிய விழை வச்சுருக்காங்க. நல்ல விழிப்புணர்வோடு சொல்கிறாங்க. அந்த மாதிரியா ஒவ்வொரு தெருவுக்குமே ஒரு பத்து மரங்கள் இருபது மரங்கள் இருந்து திரும்பி அதை வளர்க்கக்கூடிய வந்ததுன்னா வரக்கூடிய மாசு அதை எடுத்துரும். அதுக்கான நிலைமை வரும். அது இல்லாமல் டே டு டே, அதாவது சுகாதார அமைப்பில் சில வழிகள் மாற்றி அமைக்கப்படும். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வழிகள் மாற்றி அமைக்கப்பட்டு டே டு டே குப்பையை டெலிவரி இது பண்ணி அந்த குப்பையை அழித்து அதுக்கான வழிமுறைகளை பண்ணக்கூடிய சாதனங்கள் நமக்கு வந்துடும். அப்படி வர சொல்ல பலவிதமான மாற்றங்கள் நமக்கு ஏற்படுறதுக்கான. ஆனால் நம்ம பாதுகாக்கணும். சுற்றுச்சூழலில் பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷன் இதனால தான் வைரல் வருது, இதனால தான் ஃபீவர் அதிகமாகுது, சின்ன சின்ன பசங்களுக்கு காப்ஸ் வருது, சும்மா தொட்டாவே அலர்ஜி ஆயிடுறது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வெளியே போயிட்டு வந்தாவே அலர்ஜி ஆயிடுறது. அந்த மாதிரி சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு எல்லா மருத்துவத்துக்கு நம்ம கொடுக்கறதோட செயல்கள் நம்ம நாமே காப்பாற்றிக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலுமே ஒரு மரம் வளர்ப்போம். ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒரு மரம் வளர்த்து ஒவ்வொரு வீட்டிலுமே அந்த மரத்தினால வழிகள் ஒவ்வொருத்தருக்கும் தேவையான ஒரு மரத்தை நம்ம வளர்க்க சொல்ல அந்த மரம் எல்லா ஒரு கெட்ட பொல்யூஷன்ஸை எடுத்தது. ஆனால் ஆதி காலத்தில் வீட்டோட எதிர்க்க மரம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நிலை ஏன்னா வீட்டு எதிர்க்கே நம்ம மரம் வளர்த்தா அந்த மரம் அவ்வளோ சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கும். அந்த நிழல்கள் படுறப்ப நமக்கு நல்லா ஆயிடும்ன்றதை சொல்லி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்ம செய்யறது வழிமுறைகள். அதனால் நிறைய மரம் வளர்க்கக்கூடிய நிலைமைகளை எடுத்துட்டு அந்த பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணலாம்ன்றதை சொல்லலாம்.